வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று இந்த ஈசன் அறக்கட்டளையின் எட்டாவது மாதாந்திர கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராகவும் அழைப்பாளராகவும் வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரம்னா என்ன, இந்த கர்ம நட்சத்திரம் எப்படி வேலை செய்யும், அதை பற்றி பேசுகிறதுக்கு வந்திருக்கிறேன். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினான்கு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரம். இந்த கர்ம நட்சத்திரத்தில் அஸ்வதி நட்சத்திரத்துக்கு வந்து தனி சிறப்பு உண்டு. இருந்தாலும் இந்த அஸ்வினி நட்சத்திரமும் ஒரு கர்ம நட்சத்திரமாக தான் வேலை செய்யும். அதாவது மேசராசியில் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரம், ரிஷபராசியில் இருக்கும் மிருகசிரீச நட்சத்திரம், மிதுன ராசியில் இருக்கும் திருவாதிரை நட்சத்திரம், கடகராசியில் இருக்கும் ஆயில்ய நட்சத்திரம், சிம்ம ராசியில் இருக்கும் பூர நட்சத்திரம், கன்னிராசியில் இருக்கும் அஸ்த நட்சத்திரம், துலாம் ராசியில் இருக்கும் சித்திரை நட்சத்திரம், விருச்சக ராசியில் இருக்கும் அனுச நட்சத்திரம், தனுசு ராசியில் இருக்கும் மூன்று நட்சத்திரங்களும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்களும், மகர ராசியில் இருக்கும் அவிட்ட நட்சத்திரம், கும்பராசியில் இருக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், மீன ராசியில் இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த பதினான்கு நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திர வரிசையில் வருது. ஒரு ஜ ஒரு ஜனனமான குழந்தை இந்த கர்ம நட்சத்திரங்களில் ஜனனமானால் இந்த கர்ம நட்சத்திர திசை நடக்கும் பொழுது, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் என்றால் கேது திசை நடக்கும் பொழுது, இந்த கேது திசை முழுவதுமே அந்த குழந்தைகளுக்கு ஜனன ஜாதகருக்கு நன்மை செய்யுமா செய்யாதா என்பதுதான் இந்த கர்ம நட்சத்திரனுடைய சாரம். இந்த கர்ம நட்சத்திரம் பதினாலு, இருபத்தி ஏழில் பதினாலு போயிடுச்சுன்னா மீதி மட்டும் வச்சு எப்படி நம்ம அதில் வந்து அஷ்டமாதிபதி போயிடுவார், பாதகாதிபதி போயிடுவார், இப்படியெல்லாம் நிறையா பேர் போயிட்டாங்கன்னா எதுதான் நமக்கு நன்ன நன்மையை செய்யும், எது தீமையை செய்யுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரமும், அதாவது இந்த கர்ம நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு லக்னத்துக்கு சுப பலனை கொடுக்கறதும் இருக்குது கர்ம நட்சத்திரம், அசுப பலனை கொடுக்கறதும் இருக்குது. அதாவது சுபகர்மா அசுப கர்மான்னு சொல்லுவாங்க. இந்த சுபகர்மா எப்படி வேலை செய்யும், அசுப கர்மா எப்படி வேலை செய்யும்.
இந்த நட்சத்திர அதிபதிகள் மறைந்து நின்று நமக்கு பலனை கொடுத்தாங்கன்னா அது சுபகர்மாவாக கொடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரமும் என்ன கர்மாவில் நமக்கு வேலை செய்யும். தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, ஊழ்வினை கர்மான்னு மூணு கர்மா நமக்கு வேலை செய்யும். இந்த ஊழ்வினை கர்மாங்கிறது என்னென்னா, நாம் செஞ்ச பாவத்தை நாமளே அனுபவிக்கணும். அதுதான் ஊழ்வி ஊழ்வினை கர்மா. தாய் வழி கர்மா என்பது என்னென்னா, நம்மளுடைய தாய், தாயினுடைய தாய், அவர்களது தாய், இப்படி மூன்று தலைமுறை மூன்று தலைமுறையாக இருக்கிறவங்க அதிக செல்வாக்கு இல்லாத இருப்பாங்க. இந்த அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய் வழி கர்மா அவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். அவங்க வந்து எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து தான் இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் தாய் வழி கர்மா வேலை செய்கிறது இந்த அஸ்வதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்கடுத்தது மிருகசிரீச நட்சத்திரம். இந்த மிருகசிரீச நட்சத்திரத்தில் எப்படி வந்து இந்த கர்மா வேலை செய்யும்னா, பெண்களுக்கு செய்த பாவங்கள், அதாவது அது சுக்கிரன் வீடு. இந்த சுக்கிரன் வீட்டில் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற மிருகசிரீச நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரமாக வருது. இந்த கர்ம நட்சத்திரம் எப்படி வேலை செய்யும்னா, பெண்களுக்கு செய்த துரோகம், நம் கூட பிறந்த பிறப்புகளுக்கு செய்த துரோகம், இந்த துரோகத்தினால் வரக்கூடிய ப பலாபலன்களை நாம் அனுபவிக்கிறது தான் இந்த மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் அதாவது முற்பிறவியில் விஷமருந்தி இறந்தவங்க, கரண்ட்டு ஷாக் அடித்தவங்க, துர்மரணமானவங்க, இவங்கெல்லாம் அடுத்த பிறப்புலையும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரங்கிறது என்னென்னா, சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்ட பொழுது அவருடைய தொண்டையை வந்து பிடிச்சி பார்வதி தேவி வந்து அந்த விஷத்தை நிறுத்தினாங்க. இந்த விஷ விஷக்கர்மாங்கிறது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விஷக்கர்மாவில் பிறந்திருக்காங்கன்னு ஒரு கருத்து உண்டு. இவங்க முற்பிறவியில் செய்த பல பல வகையான இடையூறுகளுக்கும் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து இந்த பிறவியில் அதனுடைய பலாபலனை அனுபவித்து கர்மாவை கழிப்பதற்காக பிறந்த பிறப்பு என்று சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் யார் பிறப்பாங்கன்னா, அதாவது ராஜ மரம், செடி கொடிகள் இதை வந்து வெட்டினவங்க, ராஜ விருஷம் என்று சொல்லக்கூடிய ஆ ஆலமரம், அரச மரம், இது வேப்ப மரம், நெல்லி மரம், எலுமிச்சை மரம், இந்த மாதிரி மரங்கள், அதே மாதிரி வந்து துளசி செடி, இதையெல்லாம் வந்து சாப நிவர்த்தி பண்ணாத வெட்டக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்குது. இந்த சாப நிவர்த்தி பண்ணாமல் வெட்டினவங்க நிச்சயமாக வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அதே மாதிரி முட்டை அதிகமாக, அதாவது ஒரு ஒரு பறவை வந்து முட்டை வச்சுருக்குதுன்னா அந்த பறவைக்கு தெரியாத அந்த முட்டையை எடுத்துடுறது, இந்த மாதிரி நிறையா செ தவறு செய்கிறவங்க, அதாவது பறவையினுடைய கூட்டை கலைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறதுலே வந்து கர்மாவை கழிக்க இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்கிற ஒரு காரியங்கள், கர்மாவை கழிக்க செய்கிற காரியங்கள்லாம் வந்து நன்மை நடக்கும்னு ஒரு இது இருக்குது. ஏன் அந்த நன்மை நடக்கும்னா, ஆயில்ய நட்சத்திரம் வந்து அதனுடைய அதிபதி வந்து நட்சத்திர அதிபதி புதன். ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் வந்து அவர் வந்து தீர்வு கொடுக்குறவர், அறுபத்தி நாலையும் கற்றுக் கொடுக்குறவர். அதனால அந்த நட்சத்திரத்தை ரொம்ப புகழ்பெற்ற நட்சத்திரமாக சொல்கிறோம். ஆனால் இந்த நான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பு யார் எடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மரம் செடி கொடிகளை வெட்டியவர்கள். நான் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பு யார் எடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மரம் செடி கொடிகளை வெட்டியவர்கள் அல்லது பறவைகளுக்கு துன்பம் விளைவித்தவர்கள், இவர்கள் மட்டுமே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு வாழை மரத்தை வந்து வெட்டவே கூடாதுங்கிறாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை தான் கல்யாணம் வச்சுருப்பான், வியாழக்கிழமை தான் போய் இந்த வாழை மரத்தை வெட்டிக்கிட்டு வருவான். வாழை மரத்தை வெட்டும்போது அதுக்கு சும்மா ஒரு எலுமிச்சை பழமாவது அதுக்கு ஒரு ப பழி கொடுத்துட்டு வெட்டுனா இந்த தோசை நம்மளை அண்டாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாமே இந்த மரங்கள் வெட்டியதுனாலும் பறவைகளுக்கு இடையூறு செய்ததுனாலும் பிறப்பது தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதனால் பிறப்பாங்க இந்த பூர நட்சத்திரத்தில்னா, இருக்கிறதுலே வந்து பூர நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். இந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பொது சொத்து, அதாவது அந்த இடம் வந்து சூரியனோட வீட்டில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்று பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க, அல்லது பூர பூர நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்று திசை நடத்தினாலும் சரி, அந்த திசையில் வந்து அவங்களுக்கு நன்மை நடக்காது என்பது இந்த கர்ம நட்சத்திரத்தினுடைய கணக்கு. என்ன காரணத்தினாலன்னா, முற்பிறவியில் அதாவது பொது சொத்துகள், அரசாங்க சொத்து, பொது சொத்து இதெல்லாம் வந்து அபகரித்தவங்க பிற்ப பிற்காலத்தில் அந்த சூரியனோட ஆதிக்கம் பெற்ற பூர நட்சத்திர சூரியனுடைய ராசியில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற பூர நட்சத்திரத்தில் பிறந்து அந்த கர்மாவை கழிக்கணுங்கிற அமைப்பில் பிறப்பாங்க.
இவங்க என்ன பண்ணணும்னா ஜாமீன் போடக்கூடாது யாருக்கும். ஜாமீன் போட்டாங்கன்னா அதுக்குரிய பலன் இவங்களுக்கு வந்து இவங்க தான் அந்த பலனை அனுபவி இது ஏன் இதை இந்த பலனை இவங்க அனுபவிக்கிறாங்கன்னா முற்பிறவியில் வந்து செய்த கர்மா இந்த பிறவியில் வந்து அந்த பலனை அனுபவிப்பாங்க. முற்பிறவியில் பொது சொத்து, பொது சொத்துனா அரசாங்க சொத்து மட்டும் கிடையாது. பொதுசாக இப்போ இந்த சிட்ஃபண்டு நடத்துவாங்க. சீட்டு நடத்தி பொதுமக்களுக்கு பணம் கொடுக்க முடியாத போயிடுவாங்க, அல்லது வந்து வட்டிக்கு வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத போயிடுவாங்க. பொதுமக்களுக்கு யார் யார் துரோகம் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறப்பா பிறப்பாங்க. அல்லது ஒரு கிரகம் பூர நட்சத்திரத்தில் நின்று தசை நடத்தும் போது அதை பலனை அனுபவிப்பாங்க. இதுதான் இந்த பூர நட்சத்திர இந்த கர்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூர நட்சத்திரத்துடைய அமைப்பு. அதுக்கு அடுத்தது கன்னிராசியில் இருக்கிற அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திர பகவானோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் குரு பகவானோட சாபம் பெற்ற நட்சத்திரங்கிறாங்க. குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நிறைய ஐயா சொன்னார், குரு பகவான் சந்திர பகவான் வந்து நல்ல நிலைமையில தொடர்பு வருவாங்கன்னு. ஆனால் இந்த அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சந்திர பகவானும் நல்ல நிலைமையில தொடர்பு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா குரு பகவான் மனைவியை சந்திர பகவான் அபகரித்து அதற்கு ஒரு குழந்தை பிறந்தது, இது பிறந்ததாக புதன் பகவானை கொண்டு வரோம். இந்த இடத்துல இவங்க மூணு கூட்டணி இருந்ததுன்னா எப்படி அவங்க வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு போவாங்க? இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரும் வந்து ரொம்ப அதிகமான நல்ல நிலைமைக்கு போகவே மாட்டாங்க. ஒன்று, வாரிசு இருக்காது. வாரிசு இருக்காதுன்னா ஆண் வாரிசு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அப்படியே ஆண் வாரிசு இருந்தால் பொதுநல தொடர்பும் தனவசியமும் அவங்களுக்கு இருக்காது. இது ரெண்டுமே இல்லாத அவங்க ரொம்ப தடுமாற்றத்தில் தான் இருப்பாங்க. அதுக்கடுத்தது சித்திர நட்சத்திரம். துலாம் ராசியில் இருக்கிற சித்திர நட்சத்திரம். இந்த துலாம் ராசியில் இருக்கிற சித்திர நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரமாக சொல்லப்படுது. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முற்பிறவியில் வந்து ஒரு கடை வச்சுருந்துருப்பாங்க, அல்லது வந்து அதாவது பொருள் அளக்கிற இடத்துல இவங்க தலைமையில் இருப்பாங்க, அல்லது பத்து பேருக்கு வந்து கூலி அளந்து போடுவாங்க. இதில் எல்லாத்துலேயுமே இவங்க கமிஷன் அடிச்சிருப்பாங்கங்கிற இது எல்லாத்துலேயுமே இவங்க கமிஷன் அடித்து அதனுடைய பலாபலனாக தான் இந்த துலாம் ராசியில் இருக்கிற சித்திர நட்சத்திரத்தில் வந்து பிறக்கிறாங்கங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொருளில் கலப்படம் அதிகமாக பண்ணியிருப்பாங்கங்கிற. இந்த பொருளில் அதிகமாக கலப்படம் பண்ணி இதனுடைய பாவத்தின் தன்மையாகவே இந்த துலாம் ராசியில் இருக்கிற சித்திர நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அதுக்கடுத்தது விருச்சக விருச்சக ராசியில் இருக்கிற அனுச நட்சத்திரம். இந்த விருச்சக ராசியில் இருக்கிற அனுச நட்சத்திரத்தில் இது வந்து சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவான் கர்மக்காரகன், நீதிமான்னு சொல்கிறது. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முற்பிறவியில் யார் யார் வந்து அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறாங்களோ, அல்லது வந்து யார் வந்து அடுத்தவங்களை ஏமாற்றி, அதாவது அவங்களுக்கு தெரியாதே அவங்கள ஏமாத்துறது, தெரிஞ்சு ஏமாத்துறதுங்கிறது வேற, அவங்களுக்கு தெரியாதே அவங்கள ஏமாத்துறது, இந்த மாதிரி ஏமாற்றி சொத்து சேர்த்தது பலாபலனா அனுச நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இந்த அனு அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்கள சார்ந்து இருக்கிற உறவுகள் அத்தனையும் வெகு சீக்கிரத்தில் இழந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறப்பவங்க பிறக்கிறவங்க எல்லாருமே வந்து இருப்பாங்க. எல்லா உறவுகளும் இருந்தாலும் அந்த உறவுகளால் இவங்க வந்து பலன் பெற முடியாது. இவங்க வந்து எங்கேயோ ஒரு ஆசிரமத்திலேயோ அல்லது வந்து தனியாக இருக்கிற மாதிரியோ ஒரு அமைப்பு தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் இருக்கிற மூன்று நட்சத்திரங்களுமே கர்ம கர்ம நட்சத்திரம்னு சொல்லப்படுது. அதாவது மூல நட்சத்திரம் குண்டலி சக்தியை எழுப்பும் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து நம்மளுடைய உள்ளுறுப்புகள் அனைத்தும் பாதிக்க, அதாவது முற்பிறவியில் செய்த கர்மாவால் உள்ளுறுப்புகள் அனைக்கும் அனைத்துமே பாதிக்குங்கிறாங்க. கணையம், கல்லீரல், மண்ணீரல், பைபாஸ் சர்ஜரி வரைக்கும் போகிறதெல்லாம் வந்து இந்த மூல நட்சத்திரத்தாரங்களுக்கு சர்வசாதாரணம். இவங்க வந்து முற்பிறவியில் துரோகம் செய்த செய்ததன் பலனாகவே இந்த பிறவியில் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறப்பாங்கங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் என்னென்னா பெண்களை சித்திரவாதம் செய்கிறது, பெண்களை வந்து ஏமாத்துறது, பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வர வேண்டியது, கல்யாணம் பண்ணிட்டு வந்து குடும்பத்தோடு சேர்ந்து அந்த பெண்ணுக்கு அதிகமான கெடுதலை பண்ண வேண்டியது, அந்த பெண்ணை வந்து வாழ விடாத பண்ணுறது, சித்திரவாதம் பண்ணுறது. அதுக்கடுத்தது அந்த பெண்ணை வந்து குழந்தைய வாங்கிட்டு பெண்ணை துரத்தி விடுறது. இந்த மாதிரியெல்லாம் முற்பிறவியில் பெண்ணை பண்ணவங்க பூராட நட்சத்திரத்தில் இப்பிறவியில் பிறப்பாங்க. இப்பிறவியில் பிறந்து அவர்களுக்கு தோல் நோய் சம்பந்தமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஊதிய அதாவது உழைப்பு ஒருத்தருக்கு பத்து ரூபா, அதாவது ஒரு கங்காணின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கங்காணி ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குவார். இவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த தோட்டத்துக்காரங்க கிட்ட ஒரு கா க ஒரு ரேட்டு ஒரு ஆள் மேலே அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு பேசிக்குவார். வேலைக்கு வர்றவங்களுக்கு ரெண்டு ரூபா ஒரு ரூபா கொடுப்பார். வேலை செய்கிறவனுக்கு ரெண்டு ரூபா தான் போகும். குறுக்க நின்று சம்பாதிக்கிறவன் மூணு ரூபா சம்பாரிச்சிட்டு போயிடுவார். இந்த காலத்துலேயும் உண்டு அது. அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இந்த காலத்துலேயும் அதை செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்க வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. இவங்களுக்கு வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை, மூக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது, தைராய்டு பிரச்சனை, இது எல்லாமே ஏற்படும்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்தது மகர நட்சத்திரம், சி மகர ராசி. மகர ராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரம். இதே கும்பராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரம், அதாவது இந்த கர்ம நட்சத்திரங்கள்லேயே செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மூணு நட்சத்திரமே கர்ம நட்சத்திரத்தில் வருது.
இதில் இதில் என்ன ஒரு இதுன்னா, அவிட்டமும் மிருகசிரீசமும் தலைப்பகுதிக்கு வருது, சித்திரை நட்சத்திரம் மட்டும் உடல் பகுதி கால் பகுதிக்கு வந்துடுது. இந்த மூணு நட்சத்திரங்களுமே செவ்வாய் பகவானின் மூணு நட்சத்திரங்களுமே கர்ம நட்சத்திரங்கள். இந்த இந்த அவிட்ட நட்சத்திரம் என்ன பண்ணுன்னா, மகர ராசியில் இருக்கிற அவிட்ட நட்சத்திரத்தால் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், பூமி அதாவது ஒருத்தருடைய பூமியை அபகரிப்பது, சகோதரர் சொத்துக்களை அபகரிப்பது, இதனால வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிற பிறக்கிறவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. அதுக்கடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். இது வந்து ஸ்ரீசாப தோஷமுள்ள நட்சத்திரம்னு சொல்லப்படுது. பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரம் வந்து ஸ்ரீசாப தோஷமுள்ள நட்சத்திரம்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்தில் முற்பிறவியில் பிறந்தவங்க இப்பிறவியில் அதை அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணு அனுபவிக்கிறது எப்படி அனுபவிப்பாங்கன்னா, ஒரு பொதுவான ஒரு இடத்துக்கு அவங்களால சபையேற முடியாது. அதே மாதிரி தலைமறைவு வாழ்க்கை வாழ்வாங்க. குடும்பத்தோடு இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, அங்கே போய் பார்த்தோம்னா இருக்க மாட்டாங்க. கடை வாங்கிட்டு ஏதாவது தலைமறைவாக இருப்பாங்க, அல்லது கொலை குற்றம் செஞ்சு தலைமறைவாக போகிறது. இதெல்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் முன் வாழ்க்கையில் செஞ்ச பாவங்கள் இந்த இந்த நட்சத்திரத்தில் இந்த பிறவியில் பிறந்து அதை அனுபவிப்பாங்கன்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ரொம்ப நல்ல நட்சத்திரம்னு ஐயா நிறைய விளக்கம் கொடுத்தாங்க. இருந்த போதிலும் அந்த நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு மைனஸும் இருக்குது. என்னென்னா குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவங்க வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறப்பெடுப்பாங்க. அதே மாதிரி முற்பிறவியில் அதிகமான கருக்கலைப்பு செய்தவர்கள், குழந்தைகளை வந்து கொன்னவங்க, பெண் குழந்தைகளை வந்து கொன்னவங்க, இந்த மாதிரி வந்து நிறையா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முற்பிறவியில் செய்த சாபங்களின் பலனாக இப்பிறவியில் இது பார்ப்பாங்க. இப்பிறவியில் இருக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க தொண்ணூறு பர்சன்ட் வந்து குழந்தைகளுக்காக ஏங்கி அதுக்கப்புறம் தான் குழந்தைகளை பிறக்கும். அதாவது கல்யாணம் பண்ணி ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு கல்யாணம் பண்ணி பண்ண மாதத்துலேயே வந்து கரு உண்டாகி பத்து மாதத்தில் குழந்தை பெற்றுக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை என்பது இதனோட கருத்து. அதே மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசில் குழந்தைகளை பறி கொடுக்குறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த ப இந்த பதினான்கு நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதினாறு நட்சத்திரங்களும் எதை ஒட்டியே வரும் அப்படிங்கிறதும் ஒரு விளக்கம் கொடுக்குறோம். அதாவது இருக்கிற திதியிலேயே ஐந்தாவது திதி என்று சொல்லக்கூடிய பஞ்சமி திதி வந்து ரொம்ப அருமையான திதின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பஞ்சமி திதியில் செய்யும் நல்ல காரியங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு, அதாவது ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கெல்லாம் போகாது.
ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த பஞ்சமி திதியில் செய்யும் ந சுபகாரியங்கள் அனைத்தும் செயல்பாடுகள் இழக்கும் என்பதே இந்த கர்ம நட்சத்திரத்துடைய தொடர்பு. ஒன்று பஞ்சமி திதி வர்றன்னைக்கு கர்ம நட்சத்திரம் வரும், அல்லது பஞ்சமி திதிக்கு முன்னையும் பின்னையும் இந்த கர்ம நட்சத்திரங்கள் தொடர்போடு தான் வரும். இப்போ காலையில் பஞ்சமி திதியில் கல்யாணம் வச்சா அவங்களுக்கு சாயங்காலம் வந்து சாந்தி முகூர்த்தம் கர்ம நட்சத்திரத்தில் தான் வைப்பாங்க. எப்படி இருக்கும் அந்த குழந்தை பிறந்து அந்த குடும்ப விருத்தி எப்படி இருக்குங்கிறத இந்த பஞ்சமி திதிக்கும் இந்த கர்ம நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்பை வச்சு தான் நம்ம பண்ண முடியும், பார்க்க முடியும். அதனால் ஒரு சுபகாரியங்களை இந்த பஞ்சமி திதியிலையும் இந்த கர்ம நட்சத்திரங்களையும் செய்ய வேண்டாம் என்று கூறிக்கொண்டு, மேலும் இந்த கர்ம நட்சத்திரம் திசை நடத்தும் போது பல வகையான பல வகையான இன்னல்களை தான் கொடுக்கும். அது இல்லாமல் இந்த கர்ம நட்சத்திரத்தில் சுபகர்மா இருக்கிற நட்சத்திரம் எப்படி வரும்னா, க இந்த நட்சத்திரநாதன் வந்து, அதாவது இப்போ அசுதி நட்சத்திரம் கேது பகவான் வந்து ஏதோ ஒரு மறைவு ஸ்தானத்திலேயோ அல்லது வந்து சுபபலனை இழந்து இருந்தாருன்னா இந்த கர்ம நட்சத்திரம் சுபத்தை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. அதே கர்ம நட்சத்திரம் முடக்காதிபதியாகவோ திரிசூனியாதிபதியாகவோ அவயோகியாகவோ வைநாசிக அதிபதியாகவோ வந்தால் தீர்க்கமான முடிவு பண்ணிடலாம், இது பலனே கொடுக்காது என்று சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஜாதகத்தில் நான்கு நட்ச நான்கு கிரகங்கள் கர்ம நட்சத்திரத்தில் நின்றுட்டா அவங்க வந்து வாழ்க்கையில் ஏற்றம்ங்கிறத ஏறினாலும் இறக்கம் இற இறங்கு முகங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கர்ம நட்சத்திரத்துடைய திசைகள் நடக்கும் பொழுது அதுமே அருமையாக அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் குருநாதருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.